நேயர்களே, இந்த நிகழ்வுக்கு திரும்ப உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த யூடியூப் சேனல் மூலமாக ஒவ்வொரு வாரமும் அல்லாவிட்டால் ஒவ்வொரு எபிசோட்லேயும் நாம் சந்திப்பது மிகுந்த சந்தோஷம். நிச்சயமாகவே இது உங்களுக்கு நல்ல பலன் அளிக்கிறது என்று ஆண்டவருக்குள் நம்புகிறோம். கடந்த எபிசோடில் Rev Vasantharaj Albert அவர்கள் நம்மோடு கூட பகிர்ந்து கொண்ட போது, ஒரு தனி மனிதனை உருவாக்குவதற்கு எத்தனை நபர்கள் தேவைப்படுகிறார்கள் என்று கூட நாம் கணக்கிட்டு பார்க்கலாம். ஒருவர் என்னுடைய மென்டார் என்று சொன்ன அநேகரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இவருடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலேயும் பல தேவனுடைய மனிதர்கள் வந்து இவர்களை ஒரு பெரிய ஆசீர்வதிக்கப்பட்ட கருவியாக ஆயத்தம் செய்திருக்கிறார்கள். ஓகே, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் நீங்கள் அந்த தியோடர் வில்லியம்ஸ் அண்ணனுடைய ஆலோசனையை ஏற்றுக்கொண்டு எப்படி டைசிஸில் வந்து இணைந்தீங்க? முதலாவது உங்களுடைய பிளேஸ்மெண்ட் எங்கே இருந்துச்சு?
டைசஸ்க்கு வந்து நான் ஊழியம் ஆரம்பித்தது என்னுடைய local church, C S I church, Tuvipuram.
ம்,
அங்கே தான் நாங்கள் செட்டில் ஆகியிருந்தோம். எங்கள் அப்பா ஒரு கமிட்டி மெம்பர், எங்களோட பெரியப்பா ரொம்ப இன் இன்ஃப்ளூயன்ஷியல் ஆள் மிஸ்டர் ஜார்ஜ் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கமிட்டி மெம்பர். அதனால் என்ன செஞ்சாங்க, உடனே என்னைய வந்து சர்ச் கேட்டகிஸ்டாக அப்பாயிண்ட் பண்ணாங்க. அப்போது பாஸ்டராக இருந்தவர் ரெவரன் நெஸ்டர் ஃபிலிப், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
நல்லா தெரியும்.
அவரும் ஒரு பயங்கர mentor, to the core simple, very simple man. உங்களுக்கு தெரியும், வேஷ்டி தான் கட்டுவார். அவரு அவர்கிட்ட அவர் தான் என்னுடைய மென்டராக இருந்தார். அப்ளை பண்ணோம். அப்போ தான் புது பிஷப் வந்திருக்காங்க. அவங்களுக்கு இருந்த வேலையில் வந்து இதை வந்து ரொம்ப பெருசாக முதல்ல பார்க்கல. ஆனால் எங்கள் பெரியப்பா வந்து எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டியில் இருந்தாங்க. அவங்க டயசிசன் எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டியில்.
டைசஸ் அண்ட் எக்ஸிக்யூட்டிவ்
அதனால் ப்ரெஷரைஸ் பண்ணி பண்ணி கடைசியில் இன்டர்வியூ வச்சாங்க. வச்சு என்னைய வந்து டைசசன் கேட்டகிஸ்டாக ஜனவரி மாதம் ஒன்றாந்தேதி வந்து அப்பாயிண்ட் பண்ணாங்க. உடன்குடிக்கு நான் போய் சேர்ந்தேன். அந்த போதகர் எளிமையான ஒரு போதகர். I'm sorry, அவருடைய பேர் எனக்கு இப்போ மறந்துடுச்சு. அவர் என்னை ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது வசந்தரா தம்பி Dr.Vasantharaj Albert டைசிசன் கேட்டகிஸ்டாக வந்திருக்கார், உபதேசியாராக வந்திருக்கிறார். ஆனால் உபதேசியார் இல்லை, அவரும் ஒரு ஐயர்வாள் தான் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணார்.
ம்.
ஆறு மாதம் அதான் ஃபஸ்ட்டு நான் வந்து இதில் ஒரு ஆராதனையை ஃபுல்லாக ஒரு பாஸ்டர் மாதிரி நடத்துது. அநேக நாட்கள் வந்து ஆராதனை என்கிட்ட கொடுத்துட்டு அவர் எங்கேயாச்சும் போயிடுவார். அவ்வளோ ஒரு நம்பிக்கை. அது எனக்கு ஒரு நல்ல ஒரு ஃபவுண்டேஷனாக இருந்தது. அடுத்தது ஆறு மாதத்துல டீக்கன் ஆர்டினேஷன், அது ஒரு ஒரு அற்புதம் தான்.
வருஷக்கணக்காக காத்திருப்பாங்க.
ஆமாம் ஆமாம், டீக்கன் ஆர்டினேஷன் ஆச்சு. எங்கள் சொந்த ஊர் வந்து மெஞ்ஞானபுரம். தூத்துக்குடியிலேருந்து மெஞ்ஞானபுரம் பஸ்ஸில் போகும்போது நாசரேத் சர்ச்சுடைய பின்னால் ரோடு உண்டு, உங்களுக்கு தெரியும். அப்படி இப்படி போவேன்.
ம்.
அப்போ சில சமயத்தில் நான் போய் இவ்வளோ பெரிய சர்ச்சாக இருக்குது, இதில் ஐயர்வாளாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்ச நாட்கள்லாம் உண்டு. நான் ஜூன் மாதம் ஒன்றாந்தேதி அங்கேயே சின்ன ஐயராக வந்து சேர்ந்தேன். ரெவரன் திரவியம் இயேசுதாஸ்னு ஒரு ஐயர்வாள், அவரும் பயங்கர ஸ்ட்ரிக்ட்டு, என்னை திட்டுவார். ஆனால் நிறையா பாடம் சொல்லி கொடுத்தார், எப்படி ஒரு ஐயர்வாளாக இருக்கணும், ஸ்ட்ரிக்டாக இருக்கணும், ஆராதனை ஒழுங்கை எப்படி கடைபிடிக்கணும், அதுக்கு என்ன மீனிங் அப்படிலாம் சொல்லி கொடுத்தவர். பெரிய சபை, கொஞ்சம் திணற தான் செஞ்சேன்னா.
ம்.
ஆனால் ஆண்டவர் வந்து அதுலேயும் நல்லா செய்கிறதுக்கு உதவி செய்தார். நாசரேத்திலிருந்து நன்மை வருமா அப்படின்னு ஒரு கேள்விக்கு நான் என்ன சொல்லுவேன், ஆணித்தரமாக கண்டிப்பாக என் வாழ்க்கையில் வந்து நன்மை வந்திருக்குது அப்படின்னு. பேச்சுலராக சின்ன ஐயராக இருக்கிறேன். நிறைய ஆப்ஷன்ஸ் நாசரேத்தில் பொண்ணுகளுக்கு, நிறைய பேரண்ட்ஸோட இஷ்டப்பட்ட நாட்கள் உண்டு. அப்போது ஒரு தம்பி வந்தார். தம்பி வந்து எனக்கு ஒரு கசின் இருக்காங்க, அவங்களும் ஊழியத்துக்கு போகணுன்னு தான் ஒப்படைச்சிருக்கிறாங்க, ஒரு நல்ல ஊழியக்காரர் வேணும் அப்படின்னு ஜெபம் பண்ணிகிட்ருக்குறாங்க, நீங்கள் வந்து கன்சிடர் பண்ண முடியுமா அப்படின்னு உடனே விவரம் கேட்டேன், யார் அப்படின்னு சொல்லி.
இங்கே நாசரேத்தில் ட்ரைனிங் ஸ்கூலில் தான் டீச்சராக இருக்கிறாங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், அந்த காலத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச முடியாது, பேசக்கூடாது. ஆனால் வேறு வழி இல்லை, அவங்களுடைய விருப்பத்தை வந்து ஒரு கடிதம் மூலம் எழுதி கொடுப்பாங்களா, நானும் கடிதம் மூலம் தான் உங்களுக்கு வந்து பதில் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த தம்பி போய் கடிதம் வாங்கிட்டு வந்தார். வாங்கிட்டு வந்து நானும் ஒரு த பதில் கொடுத்தேன். ஒருவேளை ஆண்டவருக்கு சித்தம் இருந்தால் உங்கள் விருப்பமும் மிஷினரியாக போகணுன்னு சொல்லி, என் வாழ்க்கையில் ஆண்டவர் கொடுத்த அழைப்பும் மிஷினரி ஊழியத்திற்கென்ற ஒரு அழைப்பு, அதனால் கண்டிப்பாக ரெண்டு பேரும் ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அது வந்து எங்களுடைய ரெண்டு பேருடைய விருப்பமாக இருந்தாலும் சரி, என்னுடைய விருப்பம் கொஞ்சம் பெருசாக இருந்த மாதிரி இருந்தது. ஏன்னா அந்த கடிதம் கொடுத்தவர் வந்து மனோ, பேராயருடைய மகா. அதனால் பலவிதமான போராட்டமான நாட்களை சந்தித்தோம். அந்த போராட்டம்லாம் நம்மளை உருவாக்கின்ற நாட்கள். என்னுடைய அனுபவம் என்னென்னா, திருமணங்கிறது ஒரு ஒரு வாழ்க்கையிலே முக்கியமான ஒரு காலகட்டத்திற்குள்ளே காலடி வைக்கிறோம். ஆண்டவர் வந்து ஏற்ற ஆயத்தம் இல்லாமல் அவருடைய பிள்ளைகளை அந்த எல்லை கோட்டை தாண்ட விட மாட்டார். அவர்களை ஆண்டவர் பல விதங்களில் என்னை ஆயத்தப்படுத்தினார். ஒரு நாள் மாலை நேரத்தில் போய் நாசரேத்தில் ஆராதனை நடத்தணும், சங்கீதம் வாசிக்கணும். ஆனால் நான் என்ன செய்வேன், ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி போய் சங்கீதத்தை ஒரு தடவை வாசித்து பார்ப்பேன். நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் பத்தாம் வசனம். அன்னைக்கு பயங்கர போராட்டம். ஆராதனைக்கு போகக்கூடாதுன்னு நான் வச்சுருந்தேன். பெரிய ஐயர் இல்லை, நான் தான் போய் ஆகணும், வேறு வழி கிடையாது. விருப்பம் இல்லாமல் போய் உட்காந்தேன். அந்த சங்கீதத்தில் பத்தாவது வசனம் நாற்பத்தி ஆறு பத்தில், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள்.
அறிந்து கொள்ளுங்க.
ப்ராப்ளம் இருந்தது. என் உள்ளம் அமர ஆரம்பிச்சது. கல்யாண நாள் வரைக்கும், ரிசப்ஷன் வரைக்கும், ரிசப்ஷனில் பெரிய கூட்டம்,
பிஷப் வீட்டு கல்யாணம் ஆச்சு.
அது வரைக்கும் அந்த வசனம் தான் எனக்கு நங்கூரமாக இருந்தது. வெளியே யார்ட்டையும் நான் சொல்லலை. ஒருவேளை திருமணம் ஆன பிறகு மனோட்ட சொல்லியிருக்கிறேன். ஒரு பெரிய கால கட்டத்திற்குள்ளே காலத்தை வைக்கும்போது ஆண்டவர் அற்புதமாக ஆயத்தம் பண்ணினார்.
ஒரு முக்கியமான காரியத்தை கோடிட்டு காட்டியிருக்காங்க. வாழ்க்கையில தீர்மானம் எடுக்க வேண்டிய சவாலான நேரங்கள் ஏராளம் வருகிறது. அதில் ஒரு முக்கியமான கட்டம் திருமண வாழ்வுக்கு ஆயத்தப்படுவதும் திருமண வாழ்வில் நுழைவதும் என்பது, எனக்கென்று ஒரு குடும்பத்தை கட்டுவது. ஆக தம்மாலே தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனிதன் திருமண வாழ்வுக்கு ஆயத்தமாகி இருக்கிறான் என்கிற ஒரு நிலைக்கு வராத பட்சத்தில் தேவன் அந்த திருமண வாழ்வுக்கு அனுமதிப்பதில்லை. ஸோ ஆண்டவரே திருமணத்தை அமைத்து கொடுப்பவர். அந்த திருமண வாழ்வினுடைய ஆசீர்வாதங்களுக்கு என்னை ஆயத்தப்படுத்துகிறோமோ அவரே ஆயத்தப்படுத்தப்பட்ட பின்புதான் எல்லாவற்றையும் கைகூடி வரச் செய்கிறார். இதற்கு இடையில் ஆயிரம் போராட்டங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த போராட்டங்கள் எல்லாம் வெற்றியாக மாறும். எப்போது? அது தேவனுடைய சித்தத்தின் மையத்தில் இருக்கும்போது என்பதை அழகாக சொன்னாங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அநேகருக்கு இது ஒரு பெரிய பாடமாக இருக்கும். தேவன் நிச்சயமாக உதவி செய்வார். அப்புறம் உங்களுடைய திருமண புதிய குடும்பமாக எங்கே செட்டில் ஆனீங்க?
ஒரு வருஷத்தில் கல்யாணம் ஆயிடுச்சு. அப்போது மனோ வந்து ட்ரைனிங் ஸ்கூலில் டீச்சர்.
ம்
எங்கள் குடும்பம் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட் சர்ச் க்ரோத்து தான். பதினோரு மாதத்திலே முதல் குழந்தை.
சரி.
ஆனால் ஆண்டவர் தொடர்ந்து பேசிகிட்டே இருந்தார், மிஷினரியாக போகணும் மிஷினரியாக போகணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் என்ன வேடிக்கைன்னா, ரெண்டாவது குழந்தையும் உடனே வயிற்றில் உருவாயிடுச்சு. அப்போது வந்து ஐஎம்எஸ் வந்து எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு ஊழியம் டோர்னக்கல்லில் நிறைவேற்றுறாங்க. ஐஎம்எஸ்ல ஒரு வேண்டுகோள் பிஷப்புக்கு, எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவு சமயத்தில் ஒரு பெரிய வேக்கன்சி அங்கே இருக்குது, ஒரு குருவானவர் வேணும், திருநெல்வேலி டயசிஸ்லேருந்து அவரை அனுப்பணும், பிஷப்பு யாரையாவது தெரிந்தெடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அந்த செய்தி வந்து காதில் விழுந்தது. உடனே அஃபிஷியலாக ஒரு கடிதம் எழுதினேன் பிஷப்புக்கு, இப்படி நானும் என் மனைவியும் தோர்ணக்கலுக்கு போகலான்ட்டு நாங்கள் தீர்மானம் பண்ணியிருக்கிறோம், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு.
அந்த பிஷப் ஒரு மிஷினரி பிஷப். ஆனால் ஒரு பயம் குடும்பத்து எல்லாருக்குமே, கையில் ஒரு வயசு முடியாத ஒரு குழந்தை, வயிற்றிலே வளர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு குழந்தை, எப்படி அங்கே போகிறது அப்படின்னு நிறைய பேர் வந்து கவுன்சில் பண்ணாங்க.
குழந்தை.
கொஞ்ச நாள் கழித்து போகலாமே, மாமனார் பிஷப்பாக இருக்கும்போது அப்படி ஒரு தெரியாத இடத்துக்கு போகணுமா அப்படின்னு. ஆனால் ஆண்டவர் வந்து வழி நடத்தினார். மனோவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தா. நல்லா ஞாபகம் இருக்குது, டோர்னக்கல்லில் போய் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குறோம். விடிய காலம் மூன்றரை மணி.
வாவ்.
நான் சொல்கிறது கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த நிகழ்ச்சி. ஸ்டேஷனில் லைட்டு கிடையாது. ட்ரெயின் வந்து நின்று இருட்டில் அப்படி இறங்கிட்டுருக்கோம், ஜாமான்லாம் எடுத்து. அப்போது ஆமாம் ஆமாம் ரெண்டு பேரும் யாரும் கூட வரல, கை குழந்தையோட.
நீங்கள் ரெண்டு பேருமா தான் ட்ராவல் பண்ணுறீங்களா? ஓ, கை குழந்தையோட.
அப்போது அங்கே மிஷினரியாக இருந்தாங்க, பூமணி கோயில் பிள்ளை அப்படின்னு.
ம்.
அவங்க ஒரு அரிக்கன் லைட்டு கையில் வச்சு ஒரு ரெண்டு போட்டரை பிடிச்சிட்டு எங்களை இறக்கி கூப்பிட்டு போனாங்க. பயங்கர பயமாக இருந்தது, இங்கே வந்து காட்டுக்குள்ளே வந்து இறங்கியிருக்கிறோமோன்னு சொல்லி. ஆனால் நான் என்ன சொல்லுவேன், அந்த ஐந்து ஆண்டுகள் என் வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஆண்டுகள். அதற்கு பின்னால் நான் நாற்பது ஆண்டுகள் செய்த ஊழியத்திற்கு ஆண்டவர் என்னை பயன்படுத்திய நாட்கள். ஒருவேளை திருநெல்வேலியிலிருந்து டோர்னக்கலுக்கு போனோன்னா அது ஒரு பெரிய விசுவாச பயணம்தான்.
கரெக்ட்.
ஃபேன் கிடையாது ஒரு வீட்லேயும், கரண்ட்டு ஒழுங்காக வராது. அப்படி அங்கே போய் நாங்கள் சேர்ந்தோம்.
மிஷினரி ஊழியம் என்றாலே ஒரு சவாலான ஊழியம். இன்னொன்று, திருமணமான புதிதில் தம்பதிகளாக மிஷினரி பணித்தளம் செல்லுவது அடுத்து ஒரு சவாலான காரியம். இவருடைய வாழ்க்கையில புதுமண தம்பதிகளாக மட்டுமல்ல, திருமணமான பதினோரு மாதத்தில் ஆண்டவர் தந்த கை குழந்தையோடு தேவனுடைய சித்தத்தின்படி கருவில் உருவான அடுத்த குழந்தை, இப்படிப்பட்ட தருணத்தில் மிஷினரி ஊழியர்களாக ஒரு பணித்தளத்திற்கு புறப்பட்டு சென்றது அடுத்த ஒரு பெரிய சவால். உலகத்தினுடைய பார்வையிலே கண்ணோட்டத்தில் ஒரு பெரிய அத்தியசாதீனம், ஒரு பேராயம்.
அதிக கிறிஸ்தவர்களை கொண்ட அதிக வருமானமுள்ள ஒரு அத்தியச்சாதீனம், அதிலே பணி செய்கின்ற ஒரு பேராயர். அந்த பேராயர் ஒருவேளை சலுகை என்று செய்யாவிட்டாலும் ஒரு ஊழியனுக்கு செய்ய வேண்டிய தீர்மானங்களின் அடிப்படையில் நல்ல வசதியான ஒரு ஆலயத்தில் வீட்டு வசதியோடு கூட இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தங்க வைத்து மகளையும் மருமகனையும் கூட ஆதரித்திருக்கலாம். அதையும் தியாகம் செய்து ஊழியத்திற்கென்று புறப்பட்டு சென்றது அடுத்த ஒரு சவால். அங்கே போய் இறங்குனா ரயில்வே ஸ்டேஷனில் லைட்டு கிடையாது. பனித்தள கிராமத்துக்கு போனால் அங்கே தங்குற வீட்டில் ஃபேன் வசதி கிடையாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் இருந்தாலும் அது மன ரம்மியமான காலங்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு வரைக்கும் அடுத்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக தேவன் ஊழியத்திலே பயன்படுத்துவதற்கு தேவன் என்னையும் என்னுடைய மனைவியையும் குடும்பத்தையும் பக்குவப்படுத்திய ஐந்து ஆண்டுகள் என்று அழகா சொன்னாங்க. மிஷினரி ஊழியத்தில் இன்றைக்கு இளைஞர்கள் வருவதற்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதோடு மட்டுமல்ல, வந்து இறங்கும் பொழுதே வீட்டில் கரண்ட் இருக்கா, அங்கே ஏசி செட் பண்ண முடியுமா, கேஸ் கனெக்ஷன் உடனே கிடைக்குமா, மோட்டார் சைக்கிள் கொடுப்பாங்களா, இப்படி எத்தனையோ எண்ணங்களோடு தான் வந்து இறங்குறாங்க. யாரையும் குறை சொல்வதற்கு அல்ல, ஆனால் இவைகளை எல்லாம் புறம்பே தள்ளி அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் எங்களை பாதுகாக்க வல்லவர், அவருடைய சித்தத்திற்கு புறம்பே எங்களுக்கு ஒன்றும் நடப்பதில்லை என்கிற ஆணித்தரமான அர்ப்பணத்தோடு புறப்பட்டு சென்ற இவர்களை இன்றைக்கும் நாம் ஒரு மாதிரியாக பார்க்கிறோம். ஒரு மாதிரியா பார்க்கல, சிறந்த மாதிரியா பார்க்கிறோம். அது தேவன் அளித்த ஒரு பெரிய கிருபை. இன்னும் தொடர்ந்து நாம் பயணிக்கவிருக்கிறோம். மீண்டும் நாம் அடுத்த எபிசோடிலே நாம் அன்பு சகோதரரோடு கூட உறவாடவிருக்கிறோம். நீங்கள் காத்திருக்கும்படி, அதை எதிர்பார்த்திருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சரிதானா?
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.